Hi friends, Fazer two fifty C C Bike பற்றின ஒரு செய்தியை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சிவப்பு பாக்ஸை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்தி எங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. Yamaha அப்படிங்கிறது யங்ஸ்டர்ஸ்க்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு Bike பிராண்ட். Yamahaல F Z, Fazer, R one five இந்த மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லான மாடல் பைக்ஸ் நிறையவே இருக்குது. எஃப்இசட்டில் நிறைய அப்டேட்ஸ் கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி ஃபேசர்லேயுமே Fazer version version one கார்பரேட்டரில் வந்துச்சு, வெர்ஷன் டூ இன்ஜெக்டர் வெர்ஷனில் வந்துச்சு. சமீபத்தில் Yamaha F Z two fifty சிசியில் ஒரு பைக்கை லான்ச் பண்ணாங்க. ரொம்பவே சூப்பரான காம்பேக்டான ஒரு டிசைனில் அந்த Bike லான்ச் ஆச்சு. ஒரு லட்சத்தி பத்தொம்போதாயிரம் ரூபாய் ஆஃப் ரோடு ப்ரைஸ்லையும் ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாயிலேருந்து நாற்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் ஆன் ரோட் ப்ரைஸ்லையும் F Z two fifty C C bike கிடைக்குது. இந்த பைக்கில் பார்த்தோம் அப்படின்னா இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது சிசி இன்ஜின், இருபது புள்ளி முப்பது பிரேக் ஹார்ஸ் பவரை ப்ரொடியூஸ் பண்ணுது, இருபது நியூட்டன் மீட்டர் டார்க் ப்ரொடியூஸ் பண்ணுது, அஞ்சு speed gear box, air cooled engine. இந்த பைக்கில் இருக்க அதே ஸ்பெசிஃபிகேஷனை எதுவுமே மாற்றாமல் புதிய Fazer two fifty C C பைக்லையும் Yamaha அப்படியே வச்சுருக்காங்க. எஃப்இசட்லையும் சரி, Fazer two fifty சிசிலையும் சரி, ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே டிஸ்க் பிரேக் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் டிஸ்கோட சைஸு பார்த்தோம் அப்படின்னா இரநூத்தி எண்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர், ரியர் டிஸ்கோட சைஸு பார்த்தோம் அப்படின்னா இரநூத்தி இருபது millimetre. F Z two fifty C C, Fazer two fifty C C ரெண்டு பைக்லையுமே ஏர் கூல்டு இன்ஜின் தான், லிக்விட் கூல்டு இன்ஜின் Yamaha கொடுக்கல. வித்தியாசம் அப்படின்னு பார்த்தோன்னா எஃப்இசட்டில் ஏபிஎஸ் ஆப்ஷன்ஸ் இல்லை. அதுவே ஃபேசரில் Fazer two fifty C C பைக்கில் ஏபிஎஸ் ஆப்ஷன் ஆப்ஷனலாக இருக்கும் அப்படின்னு Yamaha சொல்லியிருக்காங்க. Fazer two fifty சிசியோட விலை F Z two fifty C C பைக்கை விட ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாயிலேருந்து இருபதாயிரம் ரூபாய் வரைக்கும் கூட இருக்கும் அப்படின்னு Yamaha தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. அப்போ Fazer two fifty சிசியோட விலை பார்த்தோம் அப்படின்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் ஆஃப் ரோட் ப்ரைஸில் வந்து விற்பனைக்கு வரும். அதுவும் August மாதம் இறுதியிலே விற்பனைக்கு வரும் அப்படின்னு Yamaha சொல்லியிருக்காங்க. பொதுவாக Fazer அப்படின்னாலே பசங்களுக்கு முதல்ல ஞாபகத்துக்கு வரக்கூடிய விஷயம் எது அப்படின்னா Fazer பைக்கோட ஹெட்லைட், டியூவல் ஹெட்லைட்டோட ஒரு ராயல் லுக்கை கொடுக்கும். ஆனால் இந்த Fazer two fifty C C பைக்கில் எஃப்இசட் எப்படி இருக்கோ அதே பிளாட்ஃபார்மில் தான் இதை வடிவமைச்சிருக்காங்க. அதனால டுவெல் ஹெட்லாம்பை எடுத்துட்டு சிங்கிள் ஹெட்லாம்பை கொடுத்துருக்காங்க. ஒரு பைக்கில் புதிய புதிய அப்டேட் வரும் பொழுது சில அப்டேட்ஸ் பசங்களுக்கு நிறையவே பிடிக்கும், சில அப்டேட்ஸ் பிடிக்காமலும் போகும். Fazer two fifty C C bike பசங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு, எவ்வளோ விற்பனையாக போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வீடியோ பற்றின உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.